புவிஈர்ப்பு முடுக்கம். இந்த புவியீர்ப்புனால ஏற்படுற முடுக்கத்தை பற்றி இப்போ பார்க்கலாம். இதை வந்து நம்ம ஸ்மால் லெட்டர் ஜியில் மென்ஷன் பண்ணுவோம். பொருள் ஒன்றை மேல் நோக்கி வீசினால் புவியீர்ப்பு விசையின் தாக்கத்தால் அதன் திசைவேகம் படிப்படியாக குறையும். இப்போ நான் ஒரு பால் இருக்குது, அதை நான் மேலே நோக்கி தூக்கி போடுறேன் அப்படின்னா நான் தூக்கி போடும்போது அதை ஒரு திசைவேகத்தில் நான் செலுத்துவேன். ஆனால் அது போயிட்டே இருக்கும்போது புவியீர்ப்பு விசையோட தாக்கத்தினால படிப்படியாக அதோட திசைவேகம் குறையும். ஒரு குறிப்பிட்ட உயரத்தில் அம்மதிப்பு முழுமையாக சுழியாகிறது. ஒரு குறிப்பிட்ட ஹைட்டு போனதுக்கப்புறம் அந்த திசைவேகத்தோட மதிப்பு வந்து ஃபுல்லாக ஜீரோ ஆகிடும். அத் அவ்வளோதான். எ எந்த இடத்துல அதோட திசைவேகம் ஜீரோ ஆகுதோ அந்த ஹைட்டு வரைக்கும் தான் அந்த பால் போகும். அதுக்கப்புறம் என்ன ஆகும், திருப்பி நம்மக்கிட்டேயே தான் கீழே வரும். ஈர்ப்பு விசையினால் கீழே விழும்போது அதன் திசைவேகம் தொடர்ந்து மாற்றம் பெறுகிறது. இப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் போனதுக்கப்புறம் அதோட திசைவேகம் சுழி ஆகிருது, அதுதான் மேக்சிமம் ஹைட்டு. திருப்பி அங்கேருந்து புவியீர்ப்பு விசை காரணமாக கீழே வருது. கீழே வர ஆரம்பிக்கும் போது மறுபடியும் அதோட திசை வேகத்தில் ஒரு மாற்றம்ன்றது நடக்குது. அது அப்பொருளுக்கு முடுக்கத்தினை ஏற்படுத்தும். இந்த மாதிரி அதோட திசைவேகம் வந்து போகும்போது ஒரு வேகத்திலையும், அங்கே போய் சுழியானதுக்கப்புறம் புவியீர்ப்பு விசையினால மறுபடியும் கீழே வரும்போது ஒரு திசை வேகத்திலையும் வருது இல்லையா, அங் அந்த அதனால அப்பொருளுக்கு வந்து ஒரு முடுக்கம் ஏற்படுது, திசைவேக மாற்றம் நடக்கிறதுனால. இம்முடுக்கம் புவியீர்ப்பு விசையினால் ஏற்படுவதால் புவியீர்ப்பு முடுக்கம் என்றழைக்கப்படுகிறது. ஆக்சுவலாக இப்படி அந்த பொருளோட மூமெண்ட்ல நடக்கிற இந்த முடுக்கத்துக்கு காரணம் வேற ஒரு புறவிசை எதுவும் கிடையாது, புரி புவியீர்ப்பு விசை தான் காரணம். அதனால தான் அந்த முடுக்கத்தை வந்து என்னன்னு சொல்றாங்க, புவியீர்ப்பு முடுக்கம் அப்படின்னு சொல்றாங்க. புவியீர்ப்பு முடுக்கத்தின் சராசரி மதிப்பு கடல் மட்டத்தில் நை நைன் பாயிண்ட் எயிட் மீட்டர் வினாடி பவர் மைனஸ் டூ ஆகும். புவியீர்ப்பு முடுக்கத்துக்கு ஒரு கான்ஸ்டன்ட் வேல்யூ இருக்குது. ஸ்மால் ஜியோட கான்ஸ்டன்ட் வேல்யூ என்னன்னா nine point eight into nine point eight metre வினாடி பவர் மைனஸ் டூ. இதன் பொருளானது தடையின்றி கீழே விழும் பொருளின் திசைவேகம் ஒரு வினாடிக்கு ஒன்பது புள்ளி எட்டு மீட்டர் வினாடி இன்வர்ஸ் என்ற அளவில் மாற்றம் பெறும் என்பதாகும். என்னன்னா என்ன சொல்றாங்கன்னா, இந்த கான்ஸ்டன்ட் வேல்யூக்கான அர்த்தம் என்னன்னா, வேற புறவிசையெல்லாம் எதுவும் இல்லாமல் மேலேருந்து கீழே விழுந்து தடையின்றி கீழே விழுந்துட்டுருக்கிற ஒரு பொருளுக்கு எவ்வளோ திசை வேகத்தில் இருக்கும் அப்படின்னா ஒரு வினாடிக்கு ஒம்பது புள்ளி எட்டு மீட்டர் திசை வினாடி பவர் இன்வர்ஸ் திசை வேகத்தில் வந்து மாறிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜி ஸ்மால் ஜியின் மதிப்பு புவியில் அனைத்து இடங்களிலும் ஒரே மதிப்பாக இருக்காது. இந்த ஸ்மால் ஜியோட வேல்யூ வந்து நம்ம பூமியோட எல்லா இடத்துலையும் கான்ஸ்டண்ட்டாக இதே அளவாக இருக்காது. லிட்டில் வேரியேஷன் அதில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா புவியினோட ஈர்ப்பு விசைன்றது வந்து அதோட மையத்தை சார்ந்தது, புவியை சார்ந்தது. அது வந்து எல்லா இடங்கள்லையும் ஒரே மாதிரி தான் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அதனால் இதில் கொஞ்சம் மாற்றம்ன்றது வந்து இருக்கும்.